அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பாபநாசத்தில் குளிச்சா பாவம் போயிடும், குற்றாலத்தில் குளிச்சா தோஷம் நீங்கிரும், காசிக்கு போயிட்டு வந்தா மோட்சம் கிடைச்சிரும், இந்த கோயிலில் போய் இப்படி வேண்டிக்கிட்டா புள்ள பிறக்கும், இந்த கிணத்தை சுற்றி வந்தால் கல்யாணம் முடிஞ்சிடும், இந்த கோயிலுக்கு இந்த நேர்த்தி கடனை செஞ்சீங்க அப்படின்னா தீராத வியாதிகள்லாம் தீந்துரும், வெளிநாடு போகும் பலன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிற நம்பிக்கையை போலவே ஒவ்வொரு பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறையும் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரயாக் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் கும்ப மேளாவில் கலந்து கொண்டு கூட்டத்தோடு கூட்டமாக போய் குளிச்சுட்டு வந்தோம்னா முக்தி அடைஞ்சிடலாம், நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் கடந்த பதிமூணாம் தேதி தொடங்கப்பட்ட அந்த கும்பமேளா வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறுது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திரிவேணி சங்கமத்தில் இந்த கும்ப மேளாவில் பல பாலிவுட் நடிகர்கள், தொழில் அதிபர்கள், இந்தியாவுடைய பிரதமர் மரியாதைக்குரிய மோடி தொடங்கி கடைக்கோடி இந்திலிருந்து நாற்பது கோடி பேர் பத்து நாட்களை குளிச்சிருக்காங்க.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
நேற்று பிடிச்சி வச்ச தண்ணியை இன்னைக்கு குளிச்சாலே அதில் புழு நீந்தி அடிக்குது. இந்த கங்கை ஏற்கனவே கெட்டு கெட்டு குட்டிச்சோரா போச்சு, பிணத்தை எரிச்சு இழுத்து விடுறாங்க. அதுபோல் கங்கை தொண்ணூறு விழுக்காடு மாசடைஞ்சு. இந்த கங்கையும் யமுனையும் கலக்கிற இடம் சொல்லப்படுது. புராண காலங்களில் சரஸ்வதியும் இதில் கலந்தாலாம். அதனால் கங்கை யமுனை சரஸ்வதி சங்கமம் அப்படின்னு இந்த திரிவேணி சங்கம்னு இது அழைக்கப்படுது. இந்த திரிவேணி சங்கமத்தில் நாற்பது கோடி பேர் குளிச்சதில் இந்த ஆறு செத்து போய்விட்டது. இது மனிதர்கள் பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதில் பாக்டீரியாக்கள், அதாவது மனிதனுடைய குடல்லையும் மிருகங்களுடைய குடல்லையும் இருக்கக்கூடிய ஒரு வகையான பாக்டீரியா இந்த நீரில் இருப்பதாக சொல்லி மத்திய பசுமை தீர்ப்பாணையம் தேசிய சுற்றுச்சூழல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இது குறித்து பதினஞ்சு நாட்களுக்குள்ள உத்தரப்பிரதேச அரசாங்கம் விசாரணை பண்ணி நீங்கள் அறிக்கையை தாக்கல் பண்ணி சொல்லியிருக்காங்க. நாற்பது கோடி பேர் குடிச்சது பாக்டீரியா தண்ணி, கெட்டுப்போன சாக்கடை நீருக்கு இணையான ஒரு தண்ணீர் என்று மத்திய அரசினுடைய மத்திய பசுமை தீர்ப்பு ஆணையமே சொல்லுது என்றால் இந்த நாற்பது கோடி மக்களுடைய நிலை,
கடைசியில சாக்கடையிலே என்ன குளிக்க வச்சிட்டானே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
போனவன் சும்மா போகல, இங்கிருந்து மூணு நாள் நாலு நாள் குளிக்காம போனவன் பல நாட்கள் பயன்படுத்தின சட்டை, பல நாட்கள் பயன்படுத்தின வேட்டி, பல நாட்கள் பயன்படுத்தின லங்கோடு, பல நாட்கள் பயன்படுத்தின நைட்டி, கண்ட கருமத்தையும் கொண்டு போய் அந்த ஆற்றுக்குள்ளே வீசியிருக்காங்க. ஏற்கனவே கங்கையாறு செத்து போச்சு. செத்து போன கங்கையாருக்குள்ள நாற்பது கோடி பேருடைய பாவாடை கிடந்துச்சுன்னா என்னத்துக்கு ஆகும்? மொத்த துணியை கொண்டு அவுத்து உள்ள வீசி துணியை போட்டு வந்தால் பீடை போயிடும், குளிச்சுட்டு வந்தால் பீடை போயிடும், குளிச்சா பீடை போகும், உடம்புல பீ குளிச்சா பீடை போயிடும், குளிச்சா முக்தி கிடைக்கும். குளிச்சா எப்படா முக்தி கிடைக்கும்? குளிச்சா பீடை போகாது, உடம்புல அழுக்கு தான் போகும். அது அழுக்கு தண்ணியில் குளிச்சா எப்படி அழுக்கு போகும்?
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
இந்த தண்ணியில் சுற்றி பேரிகாடை கட்டி அந்த தண்ணியை மட்டும் சுத்தப்படுத்தி அதில் ஆயிரத்தி ஐநூறு மூட்டை மூட்டைகள் மணல் மூட்டையை கொட்டி மோடி போய் நல்லா குடிச்சிட்டு வந்துட்டார். மோடி குடிச்ச தண்ணி மட்டும் தண்ணி கிடையாது, தனியாக அவருக்குன்னு ஸ்பெஷல் வாட்ரு. அந்த இடத்த மட்டும் சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி கற்கெல்லாம் எடுத்து மணலை கொண்டு கொட்டாங்க. அதில் அதானி, அம்பானி, அம்பானி மகன், மருமக இவங்கெல்லாம் குடிக்க தனி இடம். ஆனால் சாமானிய மக்களுக்கு போகிற போக்கில் குளிச்சு விட்டு போகணும்னு சொல்லி நாற்பது கோடி பேர் ஒரு ஆற்றுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே இறங்குனா அது என்ன ஆயிருக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் குளிச்சிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டு லட்சம் பேர் ஒரு ஆற்றுக்குள்ளே குளிச்சா அந்த ஆறு என்னவா மாறும்? இந்த கும்பமேளா, அந்த திரிவேணி சங்கமம் ஏன் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் சொல்லி புராணத்தில் ஒரு அழகான கதை இருக்கு. அது கதை தான். அதாவது என்ன அப்படின்னா, அசுரர்களும் தேவர்களும், தேவர்கள்லாம் இந்த தென் மாவட்டத்தில் வாழ்ற தேவர்கள் கிடையாது. உடனே மீசியை முறுக்கிட்டு அருவாளத்திட்டு வந்துடக்கூடாது.
நக்கல்யா அவனுக்கு.
பல நூறு பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அசுரர்களும் தேவர்களும் சண்டை போட்டிருக்காங்களாம். சண்டை எதுக்காக போட்டாங்கன்னா, சராய கடல் அப்படின்னு ஒரு கடல், சாராய கடல் கிடையாது, உடனே டாஸ்மாக் ஏறி போயிடாத, சராய கடல். அந்த கடலை கடைஞ்சிருக்காங்க. அந்த கடலை கடைஞ்சா ஒரு வகையான அமிர்தம் கிடைக்குமா? அந்த அமிர்தத்துக்காக ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அந்த அமிர்தத்தை குவளையில் இந்த சாமியார்லாம் வச்சிருப்பாங்களே ஒரு ஒரு சொம்பு, நித்யானந்தர் கூட பக்கத்தில் வச்சிருப்பாப்புல, அந்த சொம்பில் வந்து அந்த அமிர்தத்தை கடைஞ்சு ஊற்றிருக்காங்க. அதை அசுரர்கள் ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. ஆட்டையை போட்டு போன அசுரர்கள்ட்ட சண்டையை போட்டு தேவர்கள் மீட்டு கொண்டு வரும்போது அது மேலேருந்து சிந்திருச்சு. வான்வெளியிலிருந்து சிந்துனது நாலு இடத்துல சிந்திருக்கு. மேலேருந்து சிந்துனா பொத்துன்னு உரத்தை விடணும். ஆனால் அது நாலு இடத்துல விழுந்திருக்கு. நாலுமே உத்தரப்பிரதேசத்துக்கு உள்ளே விழுந்திருக்கு. அதில் ஒன்று அலகாபாத்து, அலகாபாத்தா இப்போ இந்த கும்பமேளா நடைபெறுது. இன்னொன்று நாசிக்கு, ஒன்று உஜ்ஜயினி, இன்னொன்று வந்து ஹரித்வார். இந்த நாலு பகுதிகளில் ஒவ்வொரு வெவ்வேறு காலகட்டங்களில் இந்த கும்பமேளா நடைபெறுது. ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடைபெறுதுன்னா, அந்த அசுரர்களும் தேவர்களும் பன்னெண்டு நாட்களுக்கு, பன்னெண்டு இரவுகள் பன்னெண்டு நாட்கள் சண்டை போட்டாங்கன்னா, அப்போ பன்னெண்டு நாளுக்கு ஒரு தான் நடைபெறணும். அப்போ பன்னெண்டு இரவுக்கு ஒரு தான் நடைபெறணும். ஏன் பன்னெண்டு வருஷம்? அதாவது அவங்க பன்னெண்டு நாட்கள் சண்டை போட்டது பன்னெண்டு வருஷத்துக்கு கீழே சமமா, மேலே பன்னெண்டு நாட்கள்னா கீழே பன்னெண்டு வருஷம். யோ நம்பியா?
இங்க எனக்கு போட்டிருக்கா எதுவும்?
இப்படி ஒரு அருமையான அழகான கதை இருப்பதனால, சுவாரஸ்யமான கதை இருப்பதனால இதுல குளிச்சா அந்த அமிர்தத்தை நாம் சாப்பிட்டதுக்கு சமம். எந்த அமிர்தம்? நாற்பது கோடி பேரு மனித மலமாக கூடியிருக்குது. இவன் அதான் அமிர்தமா. அங்கே தான் போய் இவன் போய் நேரம் அங்கேருந்து ட்ராவல் பண்ணி போகிறான்ல, ரயிலில் போகிறான் பல பேர். ரயிலில் பாத்ரூம் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரயிலில் போக முடியாது, இறங்கின உடனே அங்கே போயிடுறது. அங்கே போய் தான் எல்லாமே. இது கிச்சன், இங்கே சமைக்கலாம், இங்கே உருட்டலாம், இது பாத்ரூம், இங்கே தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி மொத்த கங்கையிலையும் மொத்த இந்த திரிவேணி சங்கமத்திலையும் கும்பமேளத்திலையும் இங்கே தான் எல்லாம் பண்ணியிருக்கான். அவன் பண்ணதில் லட்சக்கணக்கான டன்னு அது குமிஞ்சிருக்குதான் திராவிடம். அந்த திராவிடத்தில் போய் குளிப்பதற்கு குளித்ததுனால இப்போ ஃபோக்கல் காலிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு ஒரு வகையான ஃபேக்டரியா மனித மலக்குடல்ல, மனித மலக்குடல்னா புரியுதா உங்களுக்கு? மலத்தில் மலத்தை கொட்டி வச்சிருக்காங்க. மலத்தில் போய் குளிப்பதற்கு நாற்பது கோடி பேர் போயிருக்காங்க. இன்னும் பல கோடிக்கணக்காக போயிட்டு இருக்காங்க. அடிப்படை புக்தி இருக்கிறவன் முக்தி கிடைக்கும்னு நினச்சி ஒரு ஒரு ஆற்றுல போய் குளிப்பானா? ஆற்றுல குளிச்சா எப்படியா முக்தி கிடைக்கும்? யோ, நீ நல்லதாக படித்து நல்லதை செஞ்சு ஒழுக்கமாக வாழ்ந்து நாலு பேருக்கு உதவி செஞ்சு, ஏன் எதுவுமே செய்யலாம் கூட உன் குடும்பத்துக்கு உண்மையும் நேர்மையாக இருந்தால் கூட உனக்கு முக்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாத சேட்டையை பண்ணுறது, இல்லாத சேட்டையை பண்ணிவிட்டு நான் போய் அங்கே குளிக்க போகிறேன், குளிச்சா எனக்கு முக்தி கிடைக்கும், கோயிலில் போய் சாமி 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 சாமின்னு விழுந்து விழுந்து கும்பிட்டா முக்தி கிடைச்சிருமா? பல பேரை பார்த்துக்கணா. இந்த மோசமான அக்யூஸ்டு, மோசமான ரவுடி, இந்த தாலி இருக்கிறவன், சங்கிலி இருக்கிறவன், அப்புறம் அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறவன், நில அபகரிப்பு பண்ணுறவன் பெரிய பக்திமான இருப்பான். காலையில் எந்திரிச்ச உடனே பெரிய பட்டையை போட்டுருவான், ஒரு நாமத்தை போட்டுருவான், ஒரு திருநீரை வச்சிருவான், ஒரு சந்தனம் போட்டு வச்சிருவான், வெள்ளச்சட்டை போட்டுருவான். திருடுவதற்கான அத்தனை கலையும் அவனுக்கு வந்துடும். திருநீரை வச்சு ச போட்ட உடனே அத்தனை கலையும் வந்திருக்கும். நான் ஒன்று இறை மறுப்பாளர் நினச்சக்கூடாது. நானும் சாமி கும்பிடுவேன், முருகன் கோயிலுக்கு போவேன், பெருமாள் கோயிலுக்கு போவேன், கிருஷ்ணர் கோயிலுக்கு போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். சொல்ல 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 மாட்ட சுவாமி கோயிலேருந்து எல்லா கோயிலும் நம்ம போகிறது தான். ஆனால் அது ஒரு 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 வகையான நிகழ்வாக நினைக்கணும். ஒரு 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 அமைதிக்காக, ஒரு மன அமைதிக்காக போகிறதா வச்சுக்கலாம். ஆனால் அதுவே வாழ்வியில் வச்சுருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்னது சாமி, புதன்கிழமை ஒரு சாமி, வியாழக்கிழமை பாபாவுக்கு, வெள்ளிக்கிழமை முருகனுக்கு, சனிக்கிழமை அப்புறம் அவனுக்கு பெருமாளுக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒன்று சொல்லுங்கடா, யாராவது ஒன்று சொல்லுங்கடா அப்படின்னு எல்லா நாளையும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏழு நாள் ஏழு சாமியை கும்பிட்றது, ஆனால் எல்லா பாவத்தையும் பண்ணுறது. அப்புறம் எப்படி முக்தி கிடைக்கும்? இந்த ஆற்றுல போய் குளிச்சா கங்கை சீர்கெட்டு போச்சு, ஏற்க அதில் யமுனை கலக்கிற இடம், சரஸ்வதி கலந்தா சொல்லப்படுற இடம், இந்த இடத்துல குளிச்சா முக்தி கிடைக்கும். அத்திவரதர் வந்து குறிப்பிட்ட வருஷத்துக்கு வருவோம் வருவார், அவரை போய் பார்த்தா முக்தி கிடைக்கும், பாவநாசத்தில் போய் முக்தி கிடைக்கும்னு சொல்லி இப்படி கிளப்பி விடுறதுனோட பின்னணியில் தாமிரபரணி ஆற்றுல இவங்க குளிக்க வந்தாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடியும் தாமிரபரணியில் வந்து குளிச்சா ரொம்ப நல்லது. நம்ம நடிகர் விவேக் அவர் ஒரு புரட்சிகரமாக பகுத்தறிவு சிந்தனையோடு பேசக்கூடியவர். ஏன்னா கல்லுக்கெல்லாம் வந்து காவி துணி கட்டி வச்சுக்கிட்டு சாமியார் ஆக்கிட்டீங்களா மயில் கல்லுக்கலான்னு சொல்லி அதெல்லாம் விமர்சனம் பண்ணவர். அவர் போய் குளிச்சார் தாமிரபரணியில். குளிச்சது மட்டும் இல்லாமல் குளிச்ச அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே கழட்டி போட்டுருமா, கழட்டி போட்டு இவங்க கலட்டி வீசினதை தாமிரபரணியில் இருந்த குப்பை இருக்கிற துணி ஏழாயிரம் டன்னு, ஏழாயிரம் டன்னு ஒரே நாள் அள்ளிருக்காங்க. இன்னும் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. தினம் தினம் தாமிரபரணியில் இந்த மாதிரியான கழிவு துணிகள். அப்புறம் இன்னொரு வச்சிருப்பாங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் ஜெயிலேருந்து வந்த துணியை புறத்தையும் ஆற்றுல போட்டுறணும். ஏண்டா அது ஆறா, இது என்னடா அது, அது மண்டையா இல்லை மத்தளமாங்கிற மாதிரி என்ன நடந்தாலும் சரி, ஒரு வீட்டில் வந்து ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சா ஆ மாலையை கொண்டு போய் ஆற்றுல போட்டுருங்க. ஒரு சடங்கா மாலையை கொண்டு போய் ஆற்றுல போட்டுரு. ஒரு வீடு பால் காய்ச்சா மாலையை கொண்டு ஆற்றுல போட்டுரு. ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தால் துணியை கொண்டு போய் ஆற்றுல போட்டுரு. ஒரு இளவு வீட்டுக்கு போயிட்டு இருந்தால் துணியை கொண்டு போய் அங்கே கொண்டு போட்டுரு. இப்போ பணத்தை கொண்டு போட்டுரு. எல்லாத்தையும் கொண்டு போட்டு ஆறு செத்து போச்சு. இப்போ ஆறு செத்து போனா அந்த ஆற்றுல குளிச்சு இவன் சாக போகிறான். உண்மையிலே ஒரு காலத்தில் அந்த ஆற்றுல குளிச்சதுனால நல்லது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு காலத்தில் அந்த ஆற்றுல மூலிகை தண்ணீர் வந்திருக்கும். ஏன்னா எல்லா ஆறுகளில் வரக்கூடிய தண்ணீரும் மூலிகை தண்ணீர் தான். அது காடுகளில் வாழ் காடுகளில் உருவாகி அப்படி பல்வேறு மூலிகைகளில் பல்வேறு காட்டில் வளர்ந்து குளிர்ச்சியாக அது வருது, அருவியாக விழுந்து ஆறாக மாறுது. அப்போ நிறைய மூலிகைகள் கலந்து வரும் பொழுது அந்த தண்ணீர் மூலிகை தண்ணீராக இருக்கும். ஆற்று தண்ணீரே ஒரு மூலிகை தண்ணீர் தான். அப்போ அங்கே போய் குளித்தா உடம்பு புத்துணர்ச்சி ஏற்படும். அங்கே போய் குளிக்கும்போது பித்தம் கூட தெளியும், பைத்தியம் கூட தெளியும். அங்கே போய் குளிக்கும்போது நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் உருவாகும். அதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லது செய்ய ஆரம்பிப்போம். அதனால் நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் கூட சரி. இப்போ தினமும் ஆற்றுல குளிக்கிறவங்க ஆடுலா ஒருக்கு அழகு பாலுமாங்க. ஆற்றுல குளிக்கிறதுனால நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், உடலில் வந்து நோய்கள் வராது அப்படின்னு இருந்துச்சு. எப்போ? ஒரு காலத்தில். தினம் தினம் ஆயிரக்கணக்கான பிணங்கள் கங்கை ஆற்றில் எரிக்கப்படுகிறது. உள்ள நம்ம பார்க்குறோம், காணொலி சமூக வலைதளங்கள் இருக்குது. அப்படியே படகுல போயிட்டு இருக்காங்க, பணத்தை கொண்டு போய் அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருக்காங்க ஆற்றுக்குள்ளே. இப்போ அந்த பணம் எங்கே போவோம்? நேராக கடலுக்கு போயிருமா? இல்லை அந்த ஆற்றுக்குள்ளேயே வந்து அழிய அங்கங்கே பாகங்களை கிடக்குமா? அது அங்கே கிடந்தா அதில் எவ்வளவு நோய் தொற்று உருவாகும், எவ்வளோ கிருமிகள் உருவாகும், அந்த இடத்துல குளிப்ப குளித்தவனுக்கு என்னென்ன நோய்கள் வரும்? நிச்சயமாக கொரோனாவை தாண்டிய ஒரு மிகப்பெரிய நோய் தொற்று பரவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருப்பதாக மருத்துவத்துறை சொல்கிறாங்க. அதை தாண்டி ஒரே நாளில் முப்பத்தெட்டு பேர் இந்த கும்பமேளாவில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி இறந்து போயிருக்காங்க. இப்போ நேற்று டெல்லி ரயில் நிலையத்தில் இந்த கும்பமேளாவுக்கு போவதற்காக சென்ற ரயிலில் ஏற அடிச்சு பிடிச்சதுல பதினெட்டு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த இதே கும்பமேளா திரிவேணி சங்கமத்தில் கிட்டத்தட்ட முப்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்போது தமிழ்நாடு அரசு தொடங்கி பல்வேறு எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, கும்பமேளாவில் ஆயிரக்கணக்கான மரணங்கள் நிகழ்ந்திருக்கலாம், மத்திய அரசு உத்தரப்பிரதேச அரசு அதை மறைக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இந்த கும்பமேளாவில் காணாமல் போயிருக்காங்க. இப்படி மனிதனுடைய உயிருக்கு கூட கேடு வைக்கக்கூடிய இந்த கும்பமேளாவில் லட்சக்கணக்கான மக்கள் கூட வேண்டிய தேவை என்ன இருக்கு? இதில் ஏதாவது நாட்டுக்கு நன்மை ஏற்பட போதா? இந்த கும்பமேளாவில் குளிச்சதுனால இந்தியாவுடைய கடன் கொஞ்சம் குறைஞ்சிருங்க, இந்த கும்ப மேளால குடிச்சதுனால நான் நீட் தேர்வை எழுத வேண்டிய தேவை கிடையாதுங்க, நான் பாஸ் ஆயிடுவேங்க. இந்த கும்ப மேளால குளிச்சதுனால இந்தியாவில் ஜிஎஸ்டி கட்ட தேவையில்லைங்க. இந்த கும்ப மேளால குடிச்சதுனால இந்திய இராணுவம் வளர்ச்சி அடைஞ்சிருங்க. இந்த கும்ப மேளா குளிச்சதுனால இந்தியா வல்லரசாயிருங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இந்த கும்பமேளாவில் நடந்த ஒரே நன்மை என்ன தெரியுமில்ல? காந்த கண்ணழகி மோனலிசா அப்படிங்கிற ஒரு பெண்ணு, மாலை வித்த பெண்ணு. சாதாரண நம்ம ஊரில் வந்து இந்த ஊசி பாசி விற்கிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பெண்ணு. அந்த பெண்ணை ஒரு புகைப்பட கலைஞர் புகைப்படம் எடுத்து போடுறான், அது வைரலாக மாறுது. இப்போ அந்த பெண் பாலிவுட்டில் நடிக்கிறா, இப்போ ஒரு மாடலிங்கில் மாறி இருக்கிறா. அவளுடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. காந்த கண்ணழகி, உனக்கு மினிஸ்ட்ரியில் இடம் பார்க்குறேன்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.